வணக்கம் உறவுகளே. நாம் தோடு எடுத்தோம்ல, அந்த கல் கல் இதுதான் பாருங்கள் உறவுகளே. நாம் தோடு எடுத்த கல் இங்கே தான் பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த கல்லை தான் நாம் தோடு எடுத்த கல். ரொம்ப பெரிய கல்லெல்லாம் இல்லை, சின்ன கல் தான். வேறு பெரிய கல் கல் கல்லெல்லாம் போய் பார்த்தோம், எந்த தோடுமே இல்லை. அந்த ஒரு கல்லுன்னா கொஞ்சமாக சின்ன தோடுகள் இருந்தது, நாம் எடுத்துகிட்டு வந்தோம். நாம் இப்போ நிற்கிறது வந்து சைமன் காலனி கடற்கரையில் தான் நிற்கோம். சைமன் காலனி கடற்கரையில் தூண்டில் வலை போட்டிருக்காங்க. ரொம்ப பெருசாக எல்லாம் இல்லை, சின்ன தூண்டில் வலை தான். பாருங்கள் உறவுகளை, அந்த பக்கம் இந்த பக்கமும் நாம் பார்க்கக்கூடியது கோடிமினை கோயில் தான். கோடிமினை கோயில் இங்கேருந்து பார்த்தாலே தெரியும், கோடிமுனை கோயில் தெரியுது நமக்கு. அப்புறமா நாம் தோடெடுத்த பகுதி இதுதான் பாருங்கள் உறவுகளே. நமக்கு போய் முயற்சி பண்ணதுக்கு அதிகமாக எல்லாம் கிடைக்கல, சின்ன தோடுகள் தான் கிடச்சிது. நம்மளோட ஒரு சப்ஸ்கிரைபரையும் கூப்பிட்டுட்டு தான் போனோம். பெருசாக ஒன்றும் கிடைக்கல. பருந்துகளும் வான் வானத்தில் வட்டமிட்டு பறந்துட்டுருக்கு. நாம் நிற்கிற இடத்துல அலையும் அடித்து வந்துட்டுருக்கு. நம்மளோட சப்ஸ்கிரைபர்கள் இடத்த பார்க்கட்டும்னு தான் இந்த காணொளி உறவுகளை பாருங்கள். நாம் சப்ஸ்கிரைபர்களுக்காகவும் நாம் இந்த காணொளி பதிவு பதிவு பண்ணணும். ஓகே உறவுகளே, நம்மளுடைய உறவுகள் எல்லோரும் இணைந்திருங்கள். மேலும் மேலும் உற்சாகப்படுத்துறதுக்கு நீங்கள் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளை. கண்டிப்பாக மறக்காமல் நம்மளோட உறவுகளுக்கு சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளே. ஓகே உறவுகளே, பாய்.